ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்ப்போம். விஜய் இப்போ தான் நம்ம ஹீரோயினை கேர் பண்ணி பார்த்துக்கிறாருன்னு பார்த்தோம்னா மறுபடியும் விஜய் வந்து உச்சத்தில் ஏறி நிற்கிறாரு. இதுக்கெல்லாம் இந்த ராஜேஸ்வரியும் ரஞ்சிதாவையும் நம்ம ஹீரோயின் ஒரு வழி பண்ணாதான் அவங்களால நிம்மதியாக இருக்க முடியும். நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. தான் பொண்ணை காப்பாற்றுறதுனால அவளை ரொம்ப கேர் பண்ணி பார்த்துக்கணும், அவளுக்கு உடம்பு சரியில்லைன்னு விஜய் பார்த்து பார்த்து நம்ம ஹீரோயினை கவனிக்கிறாரு. அது ஏற்கனவே விஜய்க்கு அடிப்பட்டப்ப இப்படி தான் ஹீரோயினும் இவங்கள கவனிச்சாங்க. அதே வகையில் இவரும் பார்த்தோம்னா மேட்லாம் எடுத்து போடுறது, கூலிங்காக இருக்கும், இதில் கால் வச்சுக்கோ, உனக்கு எது தேவைன்னாலும் என்கிட்ட சொல்லு, நீ எந்த வேலையும் இழுத்து போட்டு செய்வேனா, ஏசியெல்லாம் ரிமோட்டு படுத்துருக்காங்க அவங்க மேலே இது பண்ணி ரிமோட்லாம் எடுத்து கேர் பண்ணுறதை பார்த்தோன்னே ஹீரோயினுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, ரெஸ்ட் எடுன்னு சொல்லி கிளம்பிடுறாரு. ஆஃபீஸில் பார்த்தா இவருக்கு ஒரு அதிர்ச்சி மாதிரி ஒரு மெசேஜ் வருது. இவர் அக்கௌண்ட்லேருந்து ஒரு லட்ச ரூபாய் எடுத்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எப்படி இது பாசிபிள்னு ஷேக் ஆயிடுறாரு. மேனேஜர்கிட்ட சொல்லி தன்னோட கார்டை பிளாக் பண்ணிடுறாரு. பட் இருந்தாலும் இது எப்படி பாசிபிள்ன்ற ஒரு திங்கிங்லேயே இருக்கார். இந்த நிலையில் இது ரிலேட்டடாக வீட்டில் டிஸ்கஸ் பண்ணுறாரு. அவங்க அக்கா கிட்ட சொல்கிறாரு, இது நான் இருந்து இந்த இடத்துல என்கிட்ட இருந்து எப்படி இது மூவ் ஆயிருக்குன்னு எனக்கு சுத்தமாக புரியல அப்படின்னு அவர் ஒரு குழப்பமான நிலையில் இருக்கப்ப அதை ராஜேஷ் அதை வந்து ராஜேஸ்வரி பயன்படுத்திடுறாங்க. என்னடா தம்பி சொல்கிற, உனக்கு மெசேஜ் வரும்னு தெரிஞ்சே பணத்தை ஆட்டை போட்டிருக்காங்கன்னா எப்பேற்பட்ட அவங்க தில்லாலங்கடியாக இருப்பாங்க, சரியான ஆளாக தாண்டா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இன்னும் ஏற்றி விட்றாங்க. அதுதான்க்கா புரியல அப்படின்னு அவரும் இருக்கார். அந்த இடத்துல தான் கரெக்டாக அன்னபூர்ணியோடி வந்து, என்ன பிள்ளை நீ வந்து ஒரு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணியிருக்க, அதோட பாஸ்புக்கை கூட வாங்க மாட்டியா, இந்தா புடி அப்படின்றாங்க. ஸோ என்ன பாஸ்புக்குன்னு வாங்கி பார்த்த விஜய்க்கு பெரிய ஷாக்கு. தனக்கு போன பணம் இந்த பக்கில் என்ட்ரியாக இருக்கிறத அவரால் ஏற்றுக்க முடியல. உடனே சி அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின் மேலே தூக்கி போடுறாங்க. என்னடா இவர் நல்லா நடந்துக்கிட்டாரு, இப்போ இப்படி பண்ணுறாருன்னு ஒன்றும் புரியாமல் அதிர்ச்சியாக நிற்கிறாங்க. அப்போ விட்டு தள்ளுவார்ல, என்ன நினச்சிட்டு இருக்க, என்னோட பணத்தை ஆட்டையை போட இது பண்ணுறதுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தியா, அதனால தான் போலீஸை வச்சு இந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டியா, என் சொத்தையெல்லாம் பிடுங்கணும்னு சொல்லிட்டு பண்ணியா அப்படின்னு வாய்க்கு வந்த லெவலில் மானாவாரியாக பேசுவார். எப்படியாவது என் பொண்ணை உன் கண்ட்ரோலில் வச்சுக்கிட்டு ஆட்டம் போடலான்னு பார்க்குறியா, எப்படி உன்னால் இப்படி பணத்தை நான் தெரிஞ்சே இப்படி கொள்ளடிக்க முடியுது, என் அக்கௌண்ட்ல இருந்து கூசாமல் ஒரு லட்ச ரூபா பணத்தை எடுத்து உன் அக்கௌண்ட்டில் போட்டிருக்க, என்ன திமிரா இருக்கும் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக போட்டு நம்ம ஹீரோயினை தாளித்து எடுக்கிறாரு. நம்ம ஒன்றுமே பண்ணலையே, இந்த புக்கு எப்பட்றா வந்ததுன்னு தெரியாத குழப்பம். அதையோட அன்னபூர்ணிக்கு நம்ம கொண்டு வந்து புது பிரச்சனை ஆயிடுச்சே அப்படின்னு கண்டிப்பாக இதுக்கு அன்னபூர்ணி திருப்பி பதிலடி கொடுப்பாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.